Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு lunch basket எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து நான் வந்து பீட்ஸ் கொஞ்சம் வந்து கோத்து போட போகிறேன். இது போல் இருக்கு இல்லைங்களா பீட்ஸு, அது வந்து கொஞ்சம் கோத்து போட போகிறேன். இப்போ இது எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இது போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அதில் ஆறு அடியில் ப இருபது ஒயர் கட் பண்ணிக்கோங்க. ஆறு அடியில் இருபது ஒயர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து இருபது ஒயர் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ பேஸ் வந்து நம்ம போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம எப்போதும் பேஸ் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். ஃபஸ்ட் ஒயர் எடுத்து ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. ஈக்குவலாக மடிச்சுட்டு ரன்னிங் ஒயரு, அதாவது நம்ம கட் பண்ணது போக மீதி இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போது மடக்கின இடத்துலேருந்து இதை எப்படி பிடிங்க, அது எந்த இடத்துல முடியுதோ அதுக்கும் ஒரு விரல் வந்து கம்மியாக மடக்கிக்கலாம். சரிங்களா? நம்ம எப்போதும் பேஸ் போடுவோம் இல்லைங்களா, சேம் அதே மாதிரி ஹைட்டில் தான் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும். மடக்கின ஒயர் வந்து அடியில் வச்சுக்கோங்க. ஒரு நார்மல் நாட்டு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் மேலே இருக்க ஒயரும் கீழ்ப்பகுதியில் இருக்க ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு பாருங்கள். ஈக்குவலாக இருக்குது. ஈக்குவலாக இல்லை அப்படின்னா அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கணும். இப்போது அடுத்த ஒயரு எடுத்துக்கோங்க. அதையும் ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. ஈக்குவலாக மடிச்சுட்டு அந்த ரன்னிங் ஒயரில் நம்ம ஜாயின் பண்ணணும். இது வந்து ரோலில் இருக்கிற ஒயரு, இந்த சைடு இருக்கிறது நம்ம ஒரு விரல் கம்மியாக மடித்த ஒயரு, இதெல்லாம் வந்து கட் பண்ண ஒயரு. சரிங்களா? ஜாயின் பண்ணுறது. இப்போ மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலாக அப்படின்ட்டு பாருங்கள். ஈக்குவலாக இல்லை. ஈக்குவலாக இல்லை அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஈக்குவலாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து பேலன்ஸ் வந்து பதினெட்டு ஒயர் இருக்குது. நான் அதையும் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சேமாக ஈக்குவலாக மடிச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரில் நம்ம ஜாயின் பண்ணணும். ஓகேவா? இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ண ஒயர் இருபது ஒயரும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ சைடில் நம்ம ஒரு விரல் கம்மியாக அளந்தோம் இல்லைங்களா, அந்த ஒயரையே வச்சு அளந்து ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டிருக்கேன். இதுதான் நம்மளோட நடு லைனு. இப்போ சைடில் இருக்கிற ஒயர் அப்படியே அளந்துக்கோங்க.
அளந்துட்டு இந்த இடத்துல அப்படியே மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இது வந்து நம்மளோட நடு லைனு சேம் கலர்லேயே நம்ம பேஸ் போடுறதுனால இதில் வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இது போல். இப்போ இங்கே மடக்கிக்கோங்க. மடக்கின ஒயர் வந்து அடியில் இருக்கணும். அப்போ தான் நம்ம இப்படி நாட் போடும் பொழுது நம்மளுடைய லெஃப்ட் சைடு வந்து இந்த ஒயர் வந்து வரும். ஓகேவா? இப்போது ஒவ்வொரு ஒயரோடையும் நம்ம நாட்ஸ் போட்டுகிட்டே வரணும். மேல் பகுதியில் ஒவ்வொரு ஒயர் இருக்கு இல்லையா, இப்போ இந்த கடைசி ஒயர் வரைக்கும் நம்ம நாட் போட்டுட்டு இப்போ சைடில் இருக்குல்ல ஒயரு, இதை அளந்து கட் பண்ணி விட்டுறணும். ஃபஸ்ட்டு லைன் வந்து லூஸாக இருக்கும், அதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நாட் வந்து போடுங்க. சரிங்களா? இப்போது இந்த ஒயர் வரைக்கும் நாட்ஸ் போட்டுட்டு காட்டுறேன். இப்போது நடு லைனுக்கும் இந்த சைடு ஒரு லைன் போட்டிருக்கேன். டோட்டலாக வந்து நம்ம டோட்டலாக வந்து நம்ம வந்து பேஸ் வந்து எட்டு லைன் போட போகிறோம். வந்து நம்மளுடைய நடு லைனு நடு லைனுக்கும் இந்த சைடு வந்து ஒரு லைன் போட்டிருக்கேன். இன்னும் வந்து மூணு லைன் போடணும். போட்டோம் அப்படின்னா ஒரு சைடு வந்து நமக்கு நாலு லைன் வந்துடும். அப்படியே திருப்பி வச்சு இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மூணு லைன், அதாவது டோட்டலாக நமக்கு எட்டு லைன் வரணும். சரிங்களா? இந்த சைடு மூணு லைன் போடணும். அதே போல் திருப்பி வச்சு இந்த பக்கம் மூணு லைன் போடணும். நான் இப்போ போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நடு லைனில் போட்டிருக்க முடிச்சு வந்து அவந்துடாமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த சைடு மூணு லைனும் இந்த சைடு மூணு லைன் நான் போட்டுட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, பேஸ் வந்து நான் போட்டுட்டேன். நம்ம நாட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுக்கும் ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் இருக்குது, இன்னொரு பக்கம் மூணு லைன் இருக்குது. டோட்டலாக நமக்கு எட்டு லைன் கிடச்சிருச்சு. பேஸ் வந்து இன்னுமே வந்து நீங்கள் ரெண்டு லைன் எக்ஸ்ட்ரா போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். எனக்கு வந்து பேஸ் அகலமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பத்து லைன் கூட போட்டுக்கலாம். இந்த சைடு ஒரு லைனும் இந்த சைடு ஒரு லைனுமா நீங்கள் போட்டுக்கணும். சரிங்களா? நடு லைனுக்கும் ஒரு சைடு அஞ்சு லைனும் இன்னொரு சைடு நாலு லைன் போட்டுக்கணும். இப்போ நம்ம ஹைட்டில் பின்ன ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் போட போகிறோம். சரிங்களா? இப்போது கொஞ்சமாக ஒயர் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ரெண்டு நாட் விட்டு மூணாவது நாட்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போது ஒவ்வொரு ஒயரோடையும் நம்ம நாட்ஸ் போட்டுகிட்டே வரணும். ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்தோடனே இந்த இடத்துல வந்து ஏணிப்படி முடிச்சு நம்ம போடுவோம். சரிங்களா? ஒரு சுற்று நான் ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
சரிங்களா? இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி இந்த இடத்துல வந்து கார்னர் டேர்ன் ஆகும். இந்த பக்கமாக ஒயர் இருக்கு இல்லையா, பின்னிட்டு அப்படியே திருப்பின மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி திருப்பி நம்ம போடணும். இந்த இடத்துல வந்து ஒரு சுற்று பின்னதுக்கப்புறம் ஏணிப்படி முடிச்சு இதே நாட்டில் போடணும். நான் போடும் பொழுது எப்படிங்கிறத காட்டுறேன். சரிங்களா? ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாக நான் பின்னிட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போடணும். கொஞ்சமாக ஒயர் விட்டோம் இல்லைங்களா, அந்த ஒயரை நம்ம இப்போ பின்னிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா லைனு, அதில் வந்து அப்படியே சொருகி விட்டுருங்க. ஒரு நாலு முடிச்சுக்கு வந்து சொருகி விட்டுருங்க. அந்த அளவு தான் ஒயர் இருக்கும். பின்னிட்டு வந்த லைனில் சொருகினதுக்கப்புறம் நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுடணும். ரெண்டு முடிச்சில் சொருகியிருக்கேன். இப்போ நாலு முடிச்சில் நான் சொருகிட்டேன். அதிகமாக சொருகிறா இருந்தாலும் சொருகிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு not போட்டோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி லூஸ் பண்ணி விடுங்க. லூஸ் பண்ணி இப்படி மேலே தூக்கி விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் ரைட் சைடில் இருக்கிற ரன்னிங் ஒயரு, அதாவது ரோலில் சுற்றி வச்சுருக்க ஒயர் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி லெஃப்ட் சைடுக்கு இப்படி கொண்டு வாங்க. சரிங்களா? இப்படி கொண்டு மடக்கி கொண்டு வந்துட்டு இப்போது இந்த மடக்குனதை வந்து இதுக்குள்ளே கொடுங்க. மடக்கிட்டு இதுக்குள்ளே கொடுங்க. கொடுத்துட்டு இந்த கேப்பில் நம்மளோட ஒயர் இருக்குல்ல, அதை வந்து இப்படி கொடுத்து எடுத்துருங்க. இப்போது எல்லா இடத்துலையும் டைட் கொடுங்க. சரியா? இப்போது நம்மளோட ரன்னிங் ஒயர் வந்து இந்த இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்ட நாட்டுக்கும் பேக் சைடில் இருக்கும். பேக் சைடில் இருக்கிற ஒயரை அப்படியே இந்த பக்கம் கொண்டு வாங்க. அப்படியே இந்த சைடு இப்படி கொண்டு வந்துட்டு பின்னாடி பக்கம் இருந்தபடியே அடுத்த லைனை நம்ம போடணும். சரிங்களா? இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக கொண்டு பின்னி கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஏணிப்படி முடிச்சு வரும். அந்த இடத்துல நான் போடுறப்ப காட்டுறேன். இப்போ பாருங்க, அடுத்த சுற்றும் போட்டுட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஏணிப்படி முடிச்சு போடணும். ஒவ்வொரு லைனும் முடியும் பொழுதும் நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் ஃபினிஷ் பண்ணணும். ரைட் சைடு இருக்கிற ஒயரை லெஃப்ட் சைடு கொண்டு வாங்க. கொண்டு வந்து இந்த கேப்பில் கொடுங்க. கொடுத்துட்டு அப்படியே மேலே வந்து எடுத்து விட்டுருங்க. ஏணிப்படி முடிச்சு ரொம்ப ஈஸி தான். ஒரு டைம் ரெண்டு டைம் போட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போது இதில் வந்துட்டு நம்ம வந்து ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டதுக்கப்புறம் ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நாட்டுக்கு வந்து அந்த கட் பண்ண ஒயரை வந்து சொருகிடுங்க. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு லைன் போட்டதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஹைட்டில் வந்துட்டு நம்ம ஒயர் ஜாயின் பண்ணுறதை வந்து கண்டினியூவாக அப்படியே வந்து பேக் சைட்லேயே இந்த போட்டிருக்கோம் இல்லைங்களா லைனு, அதுக்கு வந்து பின்னாடி சைட்லேயே அப்படியே ஒயரை விட்டலாம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைனுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் கட் பண்ணி விட்டுருங்க. இப்போது பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு ஒயரை எடுத்து நாட் போடுங்க. கிராஸ் not போடுவோம் இல்லைங்களா கிராஸ் கட் கூடைக்கு, அது போல் ஒரு நாட் போடுங்க. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதில் வந்து வந்து இப்படி கிராஸாக இப்படி கட் பண்ணி விடுங்க. இல்லைனா வந்து உள்ளுக்குள்ளே கொடுக்கறது வந்து கஷ்டமாக இருக்கும். நான் இப்போ ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு ஒயர் எடுங்க. அதை வந்து கிராஸாக நாட் போடுங்க. இப்போது அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. கிராஸாக கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதில் ஒரு பீட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி டைப்பு பீட்ஸ் வேணாலும் கோத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி இருக்கும், அதுவும் நீங்கள் வந்து கோத்துக்கலாம். பட் என்கிட்ட அது கம்மியாக இருக்கிறதுனால நான் இந்த க்ரீன் கலரே கோக்குறேன். சரியா? இப்போது இந்த பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு ஒயரில் நாட்டு ஒரு பீட்ஸ் கோக்கணும். இதே மாதிரி ஒரு சுற்று ஃபுல்லாக வந்து நான் கோத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போது பக்கத்து ஒயரை கட் பண்ணிவிட்டு ஒரு பீடு வந்து நம்ம கோக்கணும். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக இதே போல் நான் கோத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு சுற்று பின்னிருக்கேன். நம்ம வந்துட்டு இருபது ஒயர் எடுத்தோம். நமக்கு வந்துட்டு ஒரு ஒயர் வந்து நம்ம வந்து சைடில் வந்து சொருகிற மாதிரி இருக்கும். இப்போ சைடில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு நாட்டு போட்டுட்டேன். இங்கே வந்து இந்த ஒரு பீட் சொருகிற அளவுக்கு நமக்கு ஒயர் இருக்காது. ரெண்டு இது ரெண்டு ஒயர் இருக்கும். இது வந்து நம்ம வந்து நாட் போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த அளவில் வந்து ஒரு ஒயர் கட் பண்ணிக்கோங்க.
நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் வந்து ஒரு நாட்டில் வந்து நான் சொருகிடுறேன் இந்த ஒயரை. நம்ம சிவன் கண் நாட்டுக்கெலாம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒயர் கொடுப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இந்த ஒயர் வந்து அப்படியே பேஸ்லையும் நீங்கள் சொருகி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பக்கமாக ரெண்டு ஒயரும் கிடச்சிட்டு ஒரு சிங்கிள் ஒயரும் கிடச்சிருச்சு. இப்போ அந்த சிங்கிள் ஒயரில் வந்து நம்ம பீட்ஸ் கோத்துக்கலாம். இப்போது ஜாயின் பண்ண ஒயரும் ஆல்ரெடி இருக்கிற ஒயரையும் சேர்த்து ஒரு நாட்டு. இது உங்களுக்கு பக்கம் பக்கமாக இருக்கும். ஸோ அதில் ஒரு நாட்டு. சரிங்களா? இப்போ நமக்கு எல்லா இடத்துலையும் ஒரு நாட்டும் ஒரு மணி கோத்த ஒயரும் வந்துடும் நமக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. எல்லா ஒயர்லையும் நம்ம நாட் போட்டுட்டு வரணும். ரெண்டு லைன் அது போல் போடணும். சரிங்களா? பீட்ஸ் சொருகுன ஒயரு, சொருகாத ஒயரு எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வரிசையாக நாட் போட்டுட்டு வரணும். இப்போது நம்ம வந்து போட போகிறது வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு ரெண்டு லைன் நம்ம போடணும். சரிங்களா? ஒரு நாட்டில் வந்து ரெண்டு ஒயர் இருக்கும். அந்த ரெண்டு ஒயர்லையும் நம்ம தனித்தனியாக ஒரு ஒயர்லையும் வச்சு நாட் போடணும். இப்போ ரெண்டு சுற்று போட்டதுக்கப்புறம் திரும்ப வந்து நம்ம இதே மாதிரி மணி வந்து கோக்கணும். ஓகேவா? இப்போ ரெண்டு சுற்று போட்டுட்டு இப்போ ஒரு சுற்று போட்டதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுடணும். திரும்ப அதுக்கு மேலே ஹைட்டில் வந்துட்டு ஒரு ஏணிப்படி முடிச்சு போட்டு ஒரு லைன் போட்டுட்டு இந்த ஒயரை வந்து நான் கட் பண்ணி விட்டுருவேன். விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மணி சொருகணும். சரிங்களா? இப்போது நான் ரெண்டு சுற்று போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரோஸ் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ரெண்டு லைன் போட்டுட்டேன். இப்போது ரன்னிங் ஒயர் வந்து பின்பக்கம் இருக்குது, இதை கட் பண்ணி விட்டுடலாம். நான் வந்துட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு லைன் வந்து இது போல் பின்னிட்டு நான் வந்து ஒயிட் கலர் ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ரன்னிங் ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுறேன். நீங்கள் சேம் கலரே வந்து ரெண்டு ரோல் வச்சுருந்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து இதே கலர்லேயே போடலாம். நான் வந்து டபுள் கலரில் போட போகிறேன். சரிங்களா?
ஒரு மூணு முடிச்சுக்கு சொருகி விட்டுறேன். ஒயர் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சொருகிக்கோங்க. இப்போது இதுக்கப்புறம் இதுக்கு நேராகவே கீழே நம்ம நாட் போட்டிருந்தோம்ல, அதுக்கு நேராகவே மேலே வந்துட்டு பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு ஒயர் வச்சு நாட் போட்டுருங்க. அதே போல் கீழே எப்படி இந்த லைன் எப்படி போட்டோமோ சேம் அதே மாதிரி நம்ம போடணும். இதில் வந்துட்டு பீட்ஸ் வந்து சொருகிக்கணும். ஸோ ஒரு சுற்று ஃபுல்லாக இப்படி போடணும். அதுக்கு மேலே வந்து நான் ஒயிட் கலரில் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு பின்ன போகிறேன். பின்னிட்டு அதுக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைன் வந்து இது ரெண்டு லைன் வந்து ஒயிட் கலரில் போட போகிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு லைன் வந்து இது போல் பீட்ஸ் லைன் போடணும். அதுக்கப்புறம் ரெண்டு லைன் வந்து கலர் சேஞ்ச் பண்ணி பின்னுறதாலும் பண்ணலாம். சேம் கலர்லேயே நான் பின்ன போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பின்னலாம். சேம் பேட்டர்ன் ரெண்டு லைனுக்கு ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும், ஒரு லைன் வந்து இது போல் பீட்ஸ் வச்சு பின்னணும், அதுக்கப்புறம் ரெண்டு லைன் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு பின்னணும். இதுதான் சரிங்களா? இப்போ பாருங்கள், பேஸ்கெட்க்கு வந்து நான் ஹைட்டு ஃபுல்லாகவே பின்னிட்டேன். அதாவது ரெண்டு லைன் வந்து நம்ம வந்துட்டு ஒரு கலரில் பின்னிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாட்டு ஒரு ஒரு மணி ஒரு நாட்டு ஒரு மணி அது போல் நம்ம கோத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு லைனை ஒயிட்டு அதே போல் இங்கேயும் வந்து மணி கோத்துட்டு ஒயிட்டில் வந்துட்டு நான் வந்து ரெண்டு ரெண்டாக நாலு லைன் கொடுத்துருக்கேன். இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு லைன் வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இன்னுமே எனக்கு வந்து ஹைட் இவ்வளோ வேண்டாம், கொஞ்சம் சின்னதாக இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் வந்து நான் வந்து ஆறு அடி எடுத்திருக்கேன், சிக்ஸ் ஃபீட் எடுத்திருக்கேன் இல்லைங்களா. நீங்கள் ஒரு அஞ்சரை அடி எடுத்தீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவு ஹைட் வந்துடும். நீங்கள் இந்த இடையில கொடுக்குற டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லைன், அதாவது இந்த மாதிரி கொடுக்குறது நாலு லைன் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, நாலு இது கொடுத்துருக்கேன் இல்லைங்களா. அது வந்து ரெண்டு இடத்துல இல்லை மூணு இடத்துல கொடுத்தா போதும், வேறு கலரு அதுவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். மேலே வந்து நான் நாலு லைன் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு லைன் வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து இப்படி மடக்கிடுவோம், வெளியில் வந்து மூணு லைன் தெரியும் சரிங்களா. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா நம்ம இதே போலேயே வந்து ஸ்டார் பேஸ்கெட் வந்து நம்ம போட்டிருப்போம். இப்போ எப்படி சொருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே வந்து மடக்கி நான் வந்து சொருக போகிறேன். இந்த லைனில் வந்து சொருகக்கூடாது, அதுக்கு கீழே இருக்கிற லைனில் வந்து நம்ம சொருகணும். சில இடத்துல வந்து ஒயர் ஜாஸ்தியாக இருக்குது, இதில் சொருகி காட்டுறேன் பாருங்கள். ஒயர் வந்து ஹைட்டு வராமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக நான் சிக்ஸ் ஃபீட் எடுத்தேன். நீங்கள் வந்துட்டு கட்டையாகவே எனக்கு போதும், இந்த அளவு ஹைட் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து அஞ்சரை அடி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாகவே இருக்கும் சரிங்களா. ஏன்னா வந்து இல்லை இதே அளவு இருந்துச்சு அப்படின்னாலும் இதுக்கு வந்து கரெக்டாக வந்து நான் வந்து ரோஸ் கலரில் ஒரு ரோல் எடுத்தேன் இல்லைங்களா, எனக்கு இந்த அளவு பேலன்ஸ் இருக்குது. நான் ஸ்கேல்லே சுற்றி வச்சுட்டேன். இப்போது ஒயிட்டு வந்து அதுவுமே ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருந்த ஒயரில் தான் வந்துட்டு இந்த ஒயிட்டை எடுத்தேன். சரிங்களா? இப்போ வந்து ஹேண்டிலுக்கு வந்து நம்ம வந்து டபுள் கலர் கொடுத்தும் போடலாம், இல்லை சிங்கிள் கலர் ரோஸ் கலர் வந்து handle போடுற அளவுக்கு இருக்குது நமக்கு. உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயர் மட்டும் வேறு கலர் கொடுத்துட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். சரியா? இதுக்கு வந்து டாட் டிசைன் handle வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நானுமே அதான் போட போகிறேன். நான் ஃபுல்லாக சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து உள் ஒயர் எல்லாத்தையுமே சொருக்கிட்டேன். சொருக்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒயர் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். பேஸ்கெட் பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீங்கள் வந்து நான் வந்து ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரே கலர்லேயும் நீங்கள் இந்த பேஸ்கெட் வந்து போடலாம். ரெண்டு கலர் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆல்ரெடி வந்து பேஸ்கெட் போட்ட ஒயர் இருந்ததுனால நான் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்கேன் ஒயிட் கலரு. சரிங்களா? நீங்கள் வந்து சேம் கலரே எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்னே கால் ரோல் அது போல் தேவைப்படும். ஏன்னா வந்து ஒரு ரோல் வந்து கரெக்டாக நமக்கு வந்து பத்தாது. இந்த பேஸ்கெட்க்கு handle எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இதுக்கு வந்து டாட் டிசைன் handle போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து டாட் டிசைன் handle இருக்குது. பட் இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவை வந்து handle வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.